ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பரம்பொருளான உன் கழலினையன்றி கண்டிலேன். ரேகாமயத்வஜ சுதா கலசாதபத்ர வஜ்ராங்குஷாம்புருஹ கல்பகசங்கச்சக்ரைः भव्यैरलङ्कृततलौ परतत्त्वचिह्नैः श्रीवेङ्कटेशचरणौ शरणं प्रपद्ये. நீயே பரம்பொருள் என்பதற்கு உன் திருவடித்தலங்களில் அமைந்திருக்கும் சங்கரேகை சக்கரரேகை முதலியவைகளே சான்றாகின்றன. இவை வேறெங்கும் நிறைந்திரா. இவையெல்லாம் நீயே பரம்பொருள் என்பதனை மெய்ப்பிக்கும் அடையாளங்களாக நிலை பெற்றிருக்கின்றன. திருவேங்கடவா, உன் தூய மலர்பாதம் வணங்குகின்றேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ஸ்ரீரங்கவாசி சது யாமுனார்யோ நிஷம்ய ராமானுஜதர்ஷிதார்த்தம் ஆகம்ய காஞ்ச்யாம் வரதம் மகாத்மா தேவ்யாயுதம் பிராணமதந்தரங்கைஹ. ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்த யாமுனாச்சாரியார் எனும் மகாபுருஷரான ஆளவந்தார் ராமானுஜர் எடுத்துக்காட்டிய அவ்வேதப் பொருளை கேள்வியுற்று அந்தரங்க சிஷ்யர்களோடு கூட காஞ்சிக்கு எழுந்தருளி பெருந்தேவி தாயாரோடு கூடிய பேரருளாளனை வணங்கினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे प्रथम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां स्वाती नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதி பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாள சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பெரிய திருமலை நம்பி பற்றிய செய்தி குறிப்பு. பெரிய திருமலை நம்பி உடையவருக்கு ஸ்ரீராமாயணத்தை துவயபரமாக உபதேசித்தது. பின்பு ஸ்ரீராமாயணத்துக்கு பொருள் சொல்ல வேண்டும் என்று திருமலை நம்பி திருவடிகளிலே உடையவர் வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டார். பின்னர் அடியேன் திருவரங்கப் பெருநகரை குறித்து விடை கொள்கிறேன் என்று விடை பெற்றுக்கொள்ள தயாரானார் உடையவர். திருமலை நம்பியும், வாரீர், தேவரீருக்கு ஸ்ரீராமாயணத்தை துவய விவரணமாக உபதேசிக்க விரும்பியிருக்கிறோம், அதை தலை கட்டிய பின்னர் திருவரங்கம் விடை கொள்ளலாம் என்று அன்புடன் அருளிச் செய்து பிற்றை நாள் தொடங்கி ஸ்ரீராமாயண விவரணத்தை விரிவாக அருளிச் செய்தார். பெரிய திருமலை நம்பி உடையவருக்கு கோவிந்த பெருமாளை கொடுத்தருளியது. ஸ்ரீராமாயண காலக்ஷேபத்தை நிறைவு செய்து கொண்டு எம்பெருமானார் திருமலை நம்பி திருவடிகளில் தண்டன் சமர்ப்பித்து அடியேன் திருவரங்கப் பெருநகருக்கு விடை கொள்ளுகிறேன் என்று விண்ணப்பம் செய்து கொண்டார். அவ்வளவில் திருமலை நம்பியும், இத்தனை தூரம் எழுந்தருளின உமக்கு நாம் ஒன்றும் தரப்பெற்றிலோம் என்று மிகவும் குறைப்பட்டு கொண்டார். உடையவரும், தேவரீர் அப்படி ஏதேனும் தந்தருள திருவுள்ளமானால் கோவிந்த பெருமாளை அடியேனுக்கு தந்தருள வேணும் என்று விண்ணப்பம் செய்தார்.
அதை கேட்ட திருமலை நம்பி விற்கவும் பெறுவார்களே என்கிறபடி தம்மிடம் அடிமைப்பட்டிருந்த கோவிந்த பெருமாளை உடையவருக்கு தாரை வார்த்து கொடுத்தார். அச்சமயம் கோவிந்த பெருமாளை பார்த்து, கோவிந்த பெருமாளே, எம்பெருமானாரை நம்மை கண்டது போல் வணங்கி அடிமைகள் செய்து போவீர் என்று விடை கொடுத்தருளினார். அதை கேட்ட திருமலை நம்பி விற்கவும் பெறுவார்களே என்கிறபடி தம்மிடம் அடிமைப்பட்டிருந்த கோவிந்த பெருமாளை உடையவருக்கு தாரை வார்த்து கொடுத்தார். அச்சமயம் கோவிந்த பெருமாளை பார்த்து, கோவிந்த பெருமாளே, எம்பெருமானாரை நம்மை கண்டது போல் வணங்கி அடிமைகள் செய்து போவீர் என்று விடை கொடுத்தருளினார். எம்பெருமானாரும் கோவிந்த பெருமாளையும் கூட்டிக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் வந்து திருக்கச்சி நம்பி மடத்துக்கு வந்து சேர்ந்தார். திருமலை நம்பியை பிரிந்த கோவிந்த பெருமாளுக்கு திருமேனியில் பிரிவுத் துயராய் வெளுத்து நிறம் மாறி முகம் வாடிக் கிடப்பதைக் கண்டு உடையவர் அவருடைய அகவாயில் எண்ணத்தை அறிந்து, கோவிந்த பெருமாளே, நீர் திரும்பி சென்று திருமலை நம்பியை பார்த்துவிட்டு வாரும் என்று நியமித்து இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் கூட்டி அனுப்பினார். கோவிந்த பெருமாளும் அவ்வாறே திருமலைக்கு எழுந்தருளி திருமலை நம்பி திருமாளிகை வாசலில் வந்து நின்றதும் அங்குள்ளவர்கள் பார்த்து திருமாளிகைக்குள்ளே சென்று நம்பிக்கு விண்ணப்பம் செய்ய, போகச் சொல்லுங்கள், நாம் விற்ற பசுவுக்கு புல்லிடுவதில்லை என்று கூறி ஒருவேளை உணவும் இடாமல் தள்ளிவிட்டார். கோவிந்த பெருமாளும் அங்கே பற்றின ஆசையை அறத்துறந்து, நமக்கு உடையவர் திருவடிகளே தஞ்சம் என்று உறுதி கொண்டு உடன் வந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுடன் அங்கிருந்து திரும்பி புறப்பட்டு காஞ்சிபுரம் வந்து உடையவரை வணங்கி நின்றார். உடையவரும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மூலமாக திருமலை நம்பி செய்தருளியதைக் கேட்டு திருவுள்ளம் உகந்து மிகவும் மகிழ்ச்சி எய்தி கோவிந்த பெருமாளை பின்பும் திரும்புகின்ற எண்ணம் மேலிடாதபடி தம்முடைய நற்குணங்களால் குளிர நோக்கிக் கொண்டு திருவரங்கம் திரும்புவதற்கு முன் திருக்கச்சி நம்பி புருஷகாரமாக பெருந்தேவி தாயாரையும் பேரருளாளரையும் வணங்கி திருக்கச்சி நம்பியின் அனுமதியுடன் திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு வந்து சேர்ந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். ரகசியத்ரயங்கள் ஓர் அறிமுகம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. முமுக்ஷுவுக்கு அறிய வேண்டும் ரகசியம் மூன்று என்று பிள்ளை உலகாசிரியரும் மோட்சத்தை விரும்புபவன் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியங்களாக திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்றையும் குறிப்பிட்டுள்ளார். இவற்றை விளக்குகிற நூல்கள் ரகசிய நூல்கள் எனப்படுகின்றன. திருமந்திரம். ஓம் நமோ நாராயணாய என்பது திருமந்திரம். இது மூன்று பதங்களையும் எட்டெழுத்துக்களையும் கொண்டதாக அமைந்துள்ளது. சம்சாரிகள் தங்களையும் ஈஸ்வரனையும் மறந்து பகவத் கைங்கரியத்தையும் இழந்து இழந்தோமே என்கிற கவலை சிறிதுமின்றி பிறவியாகிற பெருங்கடலுள் விழுந்து நோவுப்படுவதைக் கண்ட இறைவன் இவர்களை உய்வித்தற் பொருட்டு தானே சீடனாகவும் தானே ஆச்சாரியனாகவும் நின்று பதரிகாசிரமத்திலே திருமந்திரத்தை வெளியிட்டருளினான். எம்பெருமான் ஒருவனுக்கே அடிமைப்பட்டவனான நான் எனக்கு உரியவன் அன்றிக்கே அவனுக்கு எல்லா கைங்கரியங்களையும் செய்யப் பெறுபவனாக ஆக வேண்டும் என்று வேண்டுவது இதன் சாரமான பொருளாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.